Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் மிகவும் பயனுள்ள கொஞ்சம் டிப்புங்க தாங்க பார்க்க போகிறோம். எல்லோருமே வீடியோ ஒன்று ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுற டைமில் ஹைப் அப்படின்ற பட்டன் கூட எனேபிள் ஆகும், அதுவும் கூட கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணுங்கள். எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான், நிறைய விடாப்பிடி அழுக்கு கரை மெயினாக வெள்ளை துணியெல்லாம் நம்ம வாஷிங் மிஷினில் போட்டுட்டோன்னா அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் அப்படியே திரும்பி வந்துடும் இல்லைங்களா? அந்த மாதிரி இல்லாமல் வாஷிங் மிஷின்லேயே நம்ம போட்டு அந்த துணியில் இருக்கிற அழுக்கெல்லாம் போக்குறதுக்காக வேண்டிட்டு இந்த ரெண்டு விஷயம் மட்டும் நீங்கள் செஞ்சால் போதுங்க. அப்போ அது என்ன அப்படின்றது பார்த்துடலாம். எல்லோருமே வீடியோ ஒன்று ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ நமக்கு நம்மளோடது முதல் டிப்பு பார்த்துடலாங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி செல்லோ டைப்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். சாதாரணமாக அந்த செல்லோ டைப்பு நம்ம அந்த எட்ஜு பகுதி கண்டுபிடிக்கிறதுக்கே ரொம்பவே மெனக்கிடுவோம். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு அப்புறமேட்டு அந்த ஒரு எட்ஜு பகுதியில் இந்த மாதிரி ஒரு டூத்பிக் நீங்கள் வச்சு கொடுத்துட்டீங்கன்னா மறுபடியும் நீங்கள் பயன்படுத்தும் போது அந்த செல்லோ டேப்பை எடுத்து பயன்படுத்துறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப்பு பார்த்துடலாங்க. அதுவும் நம்ம இந்த ஒரு செல்லோ டேப்பு வச்சு நம்ம வீட்டில் நமக்கு ரொம்பவே சுலபமாக செய்யக்கூடிய ஒரு அருமையான டிப்பு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அது என்னன்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி நம்ம வீடெல்லாம் கூட்டுறதுக்காக பயன்படுத்துகிற தொடப்பம் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே இந்த செல்லோ டேப் நல்லபடியாக இந்த மாதிரி நீங்கள் அந்த எட்ஜில் இந்த மாதிரி வச்சு கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம செய்யறதுனாலேயே நிறைய பேருக்கு டஸ்ட் அலர்ஜி, அது மட்டும் இல்லை நம்ம வீட்டில் வார்ட்ரோபுக்கு கீழே, கட்டிலுக்கு கீழே, ஃப்ரிட்ஜுக்கு கீழே இந்த மாதிரி பகுதியில் இருக்கிற டஸ்ட்டு, அது மட்டும் இல்லை நிறைய முடியெல்லாம் வீட்டில் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நல்லா க்ளீனாக எடுக்கிறதுக்காக வேண்டிட்டு தொடப்பத்தில் இந்த மாதிரி செல்லோ டேப்பை நீங்கள் வச்சதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் கூட்டிட்டீங்கன்னா நல்லபடியாக எவ்வளோ டஸ்ட் உங்கள் வீட்டில் இருந்தாலும் க்ளீனாக நீங்கள் எடுத்துடலாங்க. எஸ்பெஷலாக நமக்கு முடியெல்லாம் இருக்கும்போது அது க்ளீன் பண்ணுறதே ஒரு பெரிய விஷயம். இந்த மாதிரி ஒரு செல்லோ டேப்பை நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா நமக்கு ஈஸியாக வீடு சுத்தம் பண்ணி எடுத்துடலாம். நல்லா க்ளீனாகவே நம்ம மெயின்டைன் பண்ணிடலாங்க. அது மட்டும் இல்லைங்க, குழந்தைங்க இருக்கிற வீட்டில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. டஸ்ட் அலர்ஜி இருக்கிறவங்களா இருந்தால் இனி நீங்கள் வீடு கூட்டும்போது இந்த ஒரு மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே அந்த ஒரு வித்தியாசம் தெரிய வரும். இனி நீங்கள் வீடு கூட்டும்போது மாஸ்க் போடணுன்ட்டு ஒன்றும் அவசியம் இருக்காது. இந்த மாதிரி செல்லோ டேப்பு தான் நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா நான் இப்போ உங்களுக்கு லைவாகவே காமிக்கிறேன் பாருங்கள். நான் ஆல்ரெடி வீடெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு, இருந்தாலுமே பாருங்கள் அந்த செல்லோ டேப் நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். அதில் எவ்வளோ டஸ்ட்டு அது மாதிரி முடியெல்லாம் வந்திருக்கு அப்படின்றது. கண்டிப்பாக ரொம்பவே பயனுள்ள ஒரு டிப்புங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீ நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே டபுள் சைடு செல்லோ டேப்பு தாங்க எடுத்திருக்கேன். அதில் மூணாக நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கிறேன். நம்ம வீட்டில் எல்லோருக்குமே இருக்கிற ஒரு பிரச்சனை தான் நிறைய பல்லி தொல்லை, அது மட்டும் இல்லை கரப்பான் தொல்லை. மெயினாக நமக்கு பல்லி தொல்லை கரப்பான் தொல்லை எல்லாம் கிச்சனில் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும் நம்ம சமைக்கிறதுனாலேயே. இந்த மாதிரி நீங்கள் சின்ன piece double side cello tape எடுத்ததுக்கு அப்புறமேட்டு நமக்கு தேவையானது நாப்தலின் பால் தான். அந்த நாப்தலின் பால் நீங்கள் இந்த மாதிரி இந்த டபுள் சைடு செல்லோ டேப்பில் தேவையான அளவுக்கு நீங்கள் டபுள் சைடு செல்லோ டேப்பு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இங்கே 3 பீஸ் தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமேட்டு நம்மளோட நாப்தலின் பால் அந்த செல்லோ டேப்புக்கு மேலே இந்த மாதிரி நீங்கள் ஒட்ட வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நம்மளோட கிச்சனில் உங்களுக்கு எங்கெங்கே பல்லி தொல்லை கரப்பான் தொல்லை ரொம்ப இருக்குன்னு உங்களுக்கு தோணுதோ அந்த இடத்துல நீங்கள் ஒட்ட வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, ஃப்ரிட்ஜோட பின்னாடி பகுதியில் நம்ம வார்ட்ரோபில் எங்கெங்கே கரப்பான் தொல்லை பல்லி தொல்லை எல்லாம் இருக்கோ இந்த மாதிரி ஒரு செல்லோ டேப்பை நீங்கள் வச்சு கொடுத்துட்டீங்கன்னா அந்த ஒரு நாப்தலின் பாலோட ஸ்மெல்லுக்காக வேண்டிட்டு கண்டிப்பாக அதுக்கப்புறமேட்டு கரப்பான் தொல்லை பல்லி தொல்லை எல்லாம் நமக்கு இருக்கவே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாம். அதுக்காக வேண்டினா இந்த மாதிரி பெரிய நல்ல கட்டியாக இருக்கிற செல்லோ டேப்பு தான் எடுத்திருக்கேன். எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆட்டோமேட்டிக் மிஷினாக இருந்தாலும் செமி ஆட்டோமேட்டிக் மிஷினாக இருந்தாலும் நார்மலாக இருக்கிற மிஷினாக இருந்தாலும் அதோட சைடில் எல்லாம் தண்ணி பட்டுருச்சுன்னா ஒரு வருஷம் 2 வருஷத்துலேயே அதோட சைடு பகுதியெல்லாம் துரும்பு எடுக்க ஆரம்பிச்சிடும். நான் பாருங்கள், வாஷிங் மிஷின் வாங்கின அந்த ஒரு டைம்லேயே நான் ஒட்ட வச்சது இந்த ஒரு செல்லோ டேப்பு. அதனாலே பாருங்கள், அந்த செல்லோ டேப்போட கம்மோட கலர் தாங்க, அது வேற ஒன்றும் கிடையாது. எனக்கு துரும்பே எடுக்க கிடையாது என்னோடது வாஷிங் மிஷினை. நான் இப்போ யூஸ் பண்ணி 10-11 வருஷம் ஆயிடுச்சுங்க என்னோடது வாஷிங் மிஷினை. நான் அந்த டைமில் இந்த மாதிரி செல்லோ டேப் வச்சு கொடுத்ததுனாலேயே தண்ணி எல்லாம் படும்போது என்னோடது வாஷிங் மிஷின் சைடு பகுதியெல்லாம் துரும்பு எடுக்காமல் நான் கடையிலேருந்து வாங்கும்போது இந்த மிஷின் எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரியே புத்தம் புதுசாகவே எனக்கு யூஸ் பண்ண முடியுது. ரொம்பவே பயனுள்ள ஒரு டிப்புங்க. ரொம்ப காலத்துக்கு நமக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு அருமையான ஒரு டிப்பு. செல்லோ டேப்பால் நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. தம்ப்நெயிலில் நம்ம பார்த்தது மாதிரி இந்த மாதிரி வெள்ளை துணிங்களில் இருக்கிற அழுக்கு, அது மட்டும் இல்லைங்க, பாருங்கள் காலரில் கொஞ்சமாக இங்கு கரையும் ஆயிட்டிருக்கு. அது வெள்ளை துணியாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய துணியாக இருந்தாலும் கலர் துணியாக இருந்தாலும் விடாப்பிடி கரையாக இருந்தாலும் நொடியில் இனி வாஷிங் மிஷின்லேயே நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துடலாம். அப்போ அது எப்படி அப்படின்றது நம்ம ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நமக்கு தேவையானது பேராசிட்டமால் டேப்லெட் தான். அது எக்ஸ்பைரி டேட் முடிச்ச டேப்லெட்டாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, நாம் இந்த மாதிரி நமக்கு தேவையான அளவுக்கு டேப்லெட் எடுத்துக்கலாம். நான் இங்கே ஒரு ஷர்ட்டு தான் துவைக்கிறேன். அது ஒரு ஷர்ட்டில் வெள்ளை ஷர்ட்டில் இருக்கிற அழுக்கு போகணும் அப்படின்றதுனால 2 டேப்லெட் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நாம் பொடிச்சு எடுத்த இந்த ஒரு டேப்லெட் எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்றத பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நம்ம பொடிச்சு எடுத்த டேப்லெட் இந்த மாதிரி ஒரு பக்கெட்டுக்கு மாற்றிடலாம். அதுக்கப்புறமேட்டு நல்லா சூடான தண்ணி தான் நமக்கு தேவையாக இருக்கிறது. கொதிக்க கொதிக்க ஊற்றணுன்ட்டு அவசியம் கிடையாது. நல்லா சூடாக இருக்கிற தண்ணி ஊற்றிக்கோங்க. அதாவது நம்ம பொடிச்சு எடுத்த அந்த ஒரு டேப்லெட்டு நல்லபடியாக நம்ம ஊற்றுற தண்ணியில் கரைஞ்சிடணும். அந்த அளவுக்கு சூடு இருந்தால் போதும். அதுக்கப்புறமேட்டு அழுக்கான துணி எதுவாக இருந்தாலும் நம்ம இந்த ஒரு தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு காமிச்ச அந்த ஒரு ஷர்ட்டு தான் காலரில் அழுக்கு இருந்தால், அது மட்டும் இல்லை சின்னதாக ஒரு இங்கு கரையும் இருக்குது. அந்த ஒரு ஷர்ட்டு தான் நம்ம இப்போ இந்த ஒரு தண்ணியில் ஊற வைக்கிறதுக்காக போகிறோம். ரொம்ப நேரம் நம்ம ஊற வைக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. அந்த சூடான தண்ணி ஆறுற வரைக்கும் நம்ம ஊற வச்சா போதும். இந்த மாதிரி ஈவனாக எல்லா இடத்துலையும் அந்த தண்ணி படுற மாதிரி நீங்கள் நல்லா அந்த துணியை முக்கி எடுத்துக்கோங்க.
அவ்வளோதான். அந்த தண்ணி ஆறுற வரைக்கும் மட்டும் நம்மளோடது துணி ஊறினா போதுங்க. உங்களுக்கு லைவாக நான் காமிக்கிறேன். நல்லபடியாக அந்த அழுக்கெல்லாம் இப்போவே நல்லாவே இலகி வந்திருக்கும். பாருங்க, தண்ணி நல்லா ஆறிடுச்சு. அந்த வெள்ளை துணி இப்போவே உங்களுக்கு காமிக்கிறேன். காலர் பகுதியில் இருக்கிற அழுக்கெல்லாம் இப்போவே நல்லா இலகி வந்திருக்குது. இப்போ இந்த வெள்ளை ஷர்ட் நம்ம எடுத்து அப்படியே மிஷினில் போட்டால் போதுங்க. அவ்வளோதான். நம்ம எப்போவுமே துணி துவைக்கிற மாதிரியே நல்லாவே துவைச்சி கொடுத்துரும். நான் இப்போ தனியாக போட கிடையாது. வெள்ளை துணி இந்த மாதிரி துணிங்களுக்கு இடையில தான் போட்டிருக்கேன். அதாவது நம்ம இந்த மாதிரி அழுக்கு கரையெல்லாம் இருக்கிற துணி இதுக்கு மேலே நீங்கள் தனியாக போட்டு துவைக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. நம்ம எப்போவுமே துணி எப்படி துவைப்போமோ அந்த மாதிரி நம்ம துவைச்சி எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு நமக்கு நல்லா சுத்தமாக பளிச்சு பளிச்சுன்னு நம்மளோட துணி வாஷிங் மிஷினில் நம்ம இனி துவைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, அவ்வளோதான். நான் வாஷிங் மிஷினில் நான் உங்களுக்கு ஆல்ரெடி காமிச்ச அந்த ஒரு ஷர்ட்டு துவைச்சி எடுத்தாச்சு. இந்த ஒரு காலர் பகுதி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இப்போ எவ்வளோ சுத்தமாக பளிச்சுன்னு ஆயிருச்சு அப்படின்றது. அந்த காலரில் இருக்கிற அழுக்கு மட்டும் இல்லைங்க, அதோடவே என்னோட ஷர்ட்டே நல்லா புத்தம் புதுசாக கடையிலேருந்து வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி ஆயிருச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கே அந்த வித்தியாசம் புரிய வரும். இந்த ஒரு டிப் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு தோணுச்சுன்னா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்கள். அதோடவே அந்த ஹைப் பட்டன் கூட கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பண்ணி அது போலவே வாஷிங் மிஷினில் நம்ம துணி துவைக்கும் போது அது இனி ஆட்டோமேட்டிக்காக இருந்தாலும் செமி ஆட்டோமேட்டிக்காக இருந்தாலும் தண்ணி எல்லாம் நல்லா ஆனதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் ஒரு அரை ஹவர் டைமுக்கு அதை அப்படியே ஊற வச்சுக்கோங்க வாஷிங் மிஷின்லேயே. இந்த மாதிரி இந்த ஒரு பட்டனுக்கு பக்கத்தில் இருக்க அந்த பாஸ் பட்டன் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா அரை ஹவர் டைமு ஒரு ஹவர் டைமு எவ்வளோ நேரத்துக்கு வேணாலும் நம்ம அதை ஊற வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக் மிஷினில் நமக்கு அந்த ஒரு பட்டனே இருக்குது ஊற வைக்கிறதுக்காக வேண்டிட்டு. அப்படி இல்லாத மிஷின்ஸாக இருந்தாலும் செமி ஆட்டோமேட்டிக் மிஷின்ஸாக இருந்தாலும் தண்ணி எல்லாம் நல்லா ரொம்பினதுக்கு அப்புறமேட்டு நம்ம லிக்விட் சோப்பு பவுடர்லாம் போட்டுட்டு ஒரு அரை ஹவர் டைமுக்கு அப்படியே ரெஸ்ட் பண்ணுறதுக்காக வச்சா போதுங்க. துணியெல்லாம் நல்லா ஊறிட்டு மறுபடியும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் நல்லபடியாக வாஷிங் மிஷின்லேயே நமக்கு துவைச்சி எடுக்க முடியும். ரொம்பவே பயனுள்ள ஒரு டிப்புங்க. நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்காக வேண்டி மட்டும்தான் நான் இந்த ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஆட் பண்ண எல்லா டிப்ஸும் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதோடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, நல்ல நிறைய வீடியோஸை நான் என் சேனலில் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.